கோவை காந்திபுரம் சாலையில் குடிநீர் குழாய் உடைந்து சாலையில் குடிநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதியடைந்தனர். கோவை கணபதி பகுதியில் உள்ள மேல்நிலை தொட்டியிலிருந்து காந்திபுரம் வழியாக புளியகுளத்திற்கு பில்லூர் குடிநீர் குழாய் செல்கிறது. இந்த நிலையில் காந்திபுரம் பிரதான சாலையில் நஞ்சப்பா சாலை அருகே இந்த பிரம்மாண்ட சிமெண்ட் குழாயில் திடீரென உடைப்பு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் குடிநீர் பெருக்கெடுத்து ஓடியது. பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வெளியேறியதால் பாதாள சாக்கடையில் கலந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ரயில் நிலையம் அருகே உள்ள லங்கா கார்னர் பகுதியில் கழிவு நீருடன் வெளியேறியது. இதனையடுத்து தகவலறிந்து வந்த மாநகராட்சி ஊழியர்கள் மேல்நிலை தொட்டியில் இருந்து வரும் குடிநீர் இணைப்பை துண்டித்து குழாயை சீர் செய்யும் பணிகளை மேற்கொண்டனர். கடைகள் அதிகம் நிறைந்த பகுதியில் கழிவு நீருடன் தண்ணீர் பெருக்கெடுத்ததால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அவதிக்குள்ளாகினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.